அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மாஷா அமீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். قال الله تعالى في القرآن الحكيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. அல்ஹம்துலில்லாஹ். ரஹமத்தான பத்துல இருக்கோமா. அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். கிருபையாளர்களுக்கெல்லாம் மகா பெரும் கிருபையாளனே எங்கள் மீது அருள் செய்வாயாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய அருளை பல விதங்கள்ல நம்ம உணர முடியுமா? நம்ம நேத்தும் பார்த்தோம், நம்முடைய உடல் உறுப்புக்கள்ல அவனுடைய அருள் எப்படி இருக்கு, நம்ம படைப்புக்கள்ல உணர முடியும். சரி, இந்த இந்த அருளை அடைவதற்காக நம்ம எப்படி நம்ம முயற்சி பண்ணலாம்? ஒரு சில வழிகள் மட்டும் இன்னைக்கு பார்ப்போமா. நம்ம அல்லாஹ் தாலா யாரை நேசிக்கிறாங்கிறதுக்கு குர்ஆன்லயே நமக்கு சொல்லி கொடுத்திருக்கான். இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம அடுத்து பார்ப்போம். இப்போதைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய அருளை அடைவதற்கு என்னென்ன வழிகள் நமக்கு இருக்கு? நம்பர் ஒன் வழி என்னன்னா இறை நம்பிக்கைமா. அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்ட எந்த உயிரையுமே அல்லாஹு தாலா விட்டு விட்டுறது இல்லை. எல்லாத்து மேலேயும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அருள் செய்யறான். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உம் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க முதல் அல்லாஹ் தாலாட்ட முதல் முதல்ல வகி அல்லா அல்லாவோட பேச போறாங்க. எந்த கட்டம்னு சொன்னா நிறை மாத கர்ப்பிணியை கூட்டிட்டு வர்றாங்க. பிரசவ வலி அதிகமாயிடுச்சு, காட்டு வழியா வந்துட்டு இருக்காங்க. அப்ப மனைவியை படுக்க வச்சுட்டு யாராவது உதவிக்கு ஆள் இருக்கான்னு பாக்குறேன்னு சொல்றாங்க. தூரத்துல ஒரு வெளிச்சம் தெரியுது. ஆனா வெளிச்சம் தெரியுதுன்னு இருமா நான் கூட்டிட்டு வரேன்ட்டு போறாங்க. போக போக அந்த வெளிச்சம் தூரமாயிக்கிட்டே போகுது. போனா அது வந்து துவா பள்ளத்தாக்கு. மூசாவே நான் உன் ரப்பு பேசுகிறேன். அப்பதான் அல்லாஹ் பேசுறான். அப்பதான் அந்த கடமையை சொல்றான், நீங்க நபித்துவம் கொடுக்கப்பட்டுட்டீங்க, நீங்க ஃபிரௌன் கிட்ட போங்க, நீங்க தீனை எத்தி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். சொல்லி முடிச்ச உடனே அல்லாஹ் அவங்க உடனே நபித்துவம் எடுத்து அதை செய்யணும்னு போறப்ப அவங்களுக்கு மனைவியோட இந்த உடனே சொல்றாங்க, யா அல்லாஹ் என் மனைவி அப்படின்னு கேக்குறாங்க. கேட்ட உடனே அல்லாஹ் சொல்றான், ஏன்னா அந்த நம்பிக்கை தான் ஃபர்ஸ்ட் அல்லாஹ் சரி பண்றாமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலேயே முதல் ஒன்பது வருஷங்கள் ஈமானுடைய உழைப்பு மட்டும்தான், நம்பிக்கைக்காக மட்டும்தான் உழைச்சாங்க. ஒன்பதாவது வருஷம் தான் தொழுகை கடமையாச்சு. நபித்துவம் கிடைச்சு ஒன்பது வருஷ காலம் தொழுகை அல்லாஹ் கடமையாக்கல, இறை நம்பிக்கையை மட்டும்தான் சொல்லி கொடுத்தான். அந்த இறை நம்பிக்கையில எத்தனையோ பேர் உயிரும் விட்டாங்கம்மா, அவங்க எல்லாம் பெரிய அந்தஸ்துக்களை அடைஞ்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அந்த இறை நம்பிக்கை அவங்க செய்த தியாகங்களை அந்த வார்த்தைகளை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரொம்ப நேசிச்சான் அல்லாஹ் தஆலா. அப்போ இறை நம்பிக்கை தான் முதல்ல அல்லாஹ் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறான். மூசாவே உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பாறையை நீங்க அடிங்க அப்படின்னு சொன்னான். அந்த பாறையை அடிச்சாங்க. அதுக்கிடையில இன்னொரு பாறை இருந்துச்சு, அதை அடிங்கன்னு சொன்னா அடிச்சாங்க. இன்னொரு பாறை இருந்துச்சு, அதையும் அடிக்க சொன்னாங்க, அடிச்சாங்க. அடிச்ச உடனே இப்படி வந்துரு தம்பி, தம்பி இங்க வந்துருச்சுன்னா அப்ப அந்த மூணாவது பாறை கடையில ஒரு புழு ஊர்ந்து போகுதுமா. அல்லாஹ் என்ன சொல்றா, மூசாவை இந்த புழு என்ன சொல்கிறது என்றே கவனியுங்கள்னு சொல்றாங்க. அப்ப உடனே அந்த அல்லாஹ் அதை விளங்க வைக்கிறான். அந்த புழு சொல்லிக்கிட்டே போகுது, சுபஹான மை யரானி யாரிஃபு மகானி எஸ்மகு கலானி எவ்கூனி வலா என்சானி. அது என்ன அர்த்தம்னா, என்னை பார்த்து கொண்டிருக்கும் என் ரப்பு மிக தூய்மையானவன். அந்த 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 புழு சொல்லிக்கொண்டே போகுது. அவன் நான் இருக்கும் இடத்தை அறிகிறான், என் பேச்சை உணரக்கூடியவனாக இருக்கின்றான், என்னை நினைவு செய்து கொண்டே இருக்கிறான், என்னை ஒருபோதும் அல்லாஹ் மறக்க மாட்டான்னு சொல்லிக்கிட்டே போகுது. அப்பதான் அவங்களுக்கு உணருது, மூணு பாறை கடையில இருக்கக்கூடிய அந்த புழு கூட அல்லாஹ் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கு. அல்லாஹ் வந்து உன்னுடைய பொறுப்புகளுக்கு நான் பொறுப்பாளன், நீங்க உங்க நான் சொன்னதை மட்டும் நீங்க போய் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அல்லாஹு தாலா சரி செய்கிறது அந்த ஈமானதான், இறை நம்பிக்கை. அது சரியாயிட்டா எல்லாமே சரியாயிடுமா. யாருக்கு அந்த உண்மையான முழுமையான ஈமான் சரியாயிடுச்சோ மற்றது எல்லாமே சரியாயிடும். ஏன்னா அந்த ஈமானை நம்ம சரி பண்ணாம நம்ம எவ்வளவுதான், நிறைய பேர் அஞ்சு வேளை தொழக்கூடியவங்களாக இருப்பாங்க, ஆனா ஈமானுக்கு புறம்பான காரியங்களை செஞ்சுட்டு இருப்பாங்க, இறை நம்பிக்கைக்கு புறம்பான காரியங்களை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க அவங்கள பார்த்தா தொழுகிறவங்க மாதிரி தெரியும், ஜக்காத் கொடுக்குறவங்க மாதிரி தெரியும், எல்லாம் தெரியும். ஆனா ஒண்ணு கூட அல்லாஹ் ஏத்துக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் சொன்னா ஷிர்கு இணை வைப்பை நான் மன்னிக்கவே மாட்டேங்கிறான். எல்லா பாவங்களையும் மன்னிக்க தயாரா இருக்கிற அல்லாஹ், ஆனா ஷிர்கு அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டேங்கிறான். அப்போ ஈமானோ நம்முடைய ஈமானை நம்ம அதிகப்படுத்தும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு ரபுல் இஸ்ஸத்தினுடைய அன்பை நம்மளால அடைவதற்கான வழி. அப்பதான் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்வால மக்பூலியத்தை அடையுமா இன்ஷா அல்லாஹ். நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட அல்லாஹ்வுடைய அன்பை அடைவதற்கான ஒரு வழி அம்ன். அப்படி ஈமானுடைய அடிப்படை சொல் அம்ன், அச்சமற்று ஆயிடுவோம் நம்ம. அந்த ஈமான் நமக்கு எப்ப நமக்கு அதிகமாயிடுச்சு, மற்ற பொருட்களை பத்தின அச்சம் நமக்கு, எங்களுக்கு என் ரப்பு இருக்கான், எங்களுக்கு என் ரப்பு இருக்கான். அதான் ஒரு பெரியாருடைய காலத்துல ஒரு பயங்கரமான பஞ்சம்மா, ஊர் முழுக்க அப்படி சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எல்லாரும் ரொம்ப திணறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு அடிமை வேலைக்காரன் கடத்தெருவுல போயிட்டு இருக்கான், குதிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு போயிட்டு இருக்கான். அப்போ அந்த பெரியார், அவங்க வந்து ஒரு பெரிய ஞானி, அவங்க கூப்பிட்டு கேக்குறாங்க, தம்பி ஊரெல்லாம் சாப்பாட்டுக்காக அலையுது, எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, உனக்கு என்ன கொஞ்சம் கூட கவலை இல்லையா? சாப்பாட்டுக்கு இல்ல, மனுஷங்களாம் திணறிக்கிட்டு அழுதுட்டு இருக்காங்க, நீ எப்படி கொஞ்சம் கூட அதை பத்தின எந்த கவலையுமே இல்லாம நீ எப்படிப்பா இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்ப அவங்க சொன்னாங்க, நான் எதுக்கு கவலைப்படணும், நான் நேத்து கூட என் எஜமானுடைய களஞ்சியத்தை திறந்து பார்த்தேனே, அவங்க எங்க எஜமானுடைய களஞ்சியத்துல நெல் தானிய மணிகள் கொட்டி கிடக்குது, அது இருக்கிற வரைக்கும் நான் எதுக்கு கவலைப்படணும், எனக்கு கவலை இல்லை, எங்க வீட்டு எஜமான் கிட்ட நிறைய தானியங்கள் இருக்குது. சொன்ன உடனே உடனே வந்து அவர் வந்து பெரியார் அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஞானி, நீ எனக்கு பாடம் கத்து கொடுத்துட்ட மகனே, உன்னுடைய எஜமானுடைய களஞ்சியம் உன்னை கவலையற்று இருக்க வைக்கும் பொழுது எல்லோருடைய பெரிய எஜமானனான அல்லாஹ்வுடைய பொக்கிஷம் எவ்வளவு பெருசு, எவ்வளவு பெருசு அவனுடைய பொக்கிஷம், அது மேல நம்பிக்கை இருக்க வரைக்கும் நம்மளுக்கு என்ன கவலை? நான் ஏன் அந்த நம்பிக்கை இல்லாம சில நேரங்கள்ல கவலைப்பட்டுட்டேன், எனக்கு உன்னுடைய வார்த்தைகள்ல இருந்து என்னுடைய ஈமான் புதுப்பிக்கப்பட்டுருச்சு மகனே அப்படி சொல்லிட்டு அவர் அதுல இருந்து பாடம் எடுத்துக்கொண்டாராம். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்பிக்கை நமக்கு வைக்கும் பொழுது நம்முடைய கவலைகள் அற்று போயிடுமா. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இருக்கான், எல்லாத்துக்கும் மேல அல்லாஹ் இருக்கான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான். நூஹ் நபி கால வெள்ளத்துல அவங்க கப்பல் கட்டினப்ப எல்லாரும் ஏளனம் பண்ணாங்க, ஏசி பேசினாங்க, கேலி பண்ணாங்க. இந்த கப்பல் பறக்குமா, ஓடுமா, நடக்குமா சொன்னாங்க. அவங்க அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சாங்க. அல்லாஹ் அந்த கப்பலை மிதக்க வச்சான், ஈமான் கொண்டவர்களை பாதுகாக்க வச்சான். கடலுக்கு முன்னாடி மூசா நபி நிக்கிறப்ப மக்கள்லாம் சொன்னாங்க, மூசாவே உன்னை நம்பி வந்துட்டோமே, ஃபிரௌன் கிட்டையாவது அடிச்சு உதச்சு கஞ்சியாவது கிடைச்சிச்சு, நீ அநியாயமா எங்களை கடல் முன்னாடி நிக்க வச்சு கொலை செய்ய பாக்குறியா அப்படின்னு கேட்டப்போ, இன்னல்லாஹ மகி, அல்லாஹ் என் கூட இருக்கிறான்னு சொல்லிட்டு சொன்னி சொல்லிட்டு அல்லாட்ட உதவியை தேடி நின்னாங்க. அல்லாஹ் அந்த தண்ணீரை பல அப்படியே அழகாக பிரிய வச்சு அல்லாஹ் அதுக்குள்ள பாதை அமைச்சு அவங்கள காப்பாத்தினான். அல்லாஹ் மீது நம்பிக்கை இருக்கும் பொழுது நம்ம எல்லாருக்குமே எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அதை விட்டு மீண்டு வரக்கூடிய வழி நிச்சயமாக கிடைக்குமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதவி செய்வான். ஃபி அமானில்லா. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ரஹ்மத்தை அடைவதற்கான அடுத்த வழி அவனிட்ட கட்டளைகளை சரியா செய்யறது. அவன் மாஷா அல்லாஹ் நம்ம கரெக்டா அவன் நமக்கு என்னென்னலாம் நமக்கு வந்து ரூல் கொடுத்துருக்கானோ அதை நம்ம கரெக்டா செஞ்சுட்டு வந்துட்டோம்னு சொன்னாலே அவனுடைய ரஹ்மத்தை அடையிறதுக்கு ஈஸியான வழி ஆயிடும். அதான் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய ஃபோன் நம்பர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? எப்போ ஃபோன் பண்ணாலும் நீங்கள் பேச நினைக்கும் நபர் பிஸியாக இருக்கிறார், இவங்க என் பிஸியாக இருக்கிறது, இப்படிலாம் நமக்கு வரும். நமக்கு பெரும்பாலும் நான் நிறைய யாரோட பேசியிருந்தா பேச முடியாது, அவங்க எப்ப வைக்கிறாங்களோ அதுக்கு நம்ம பேச முடியாது. நான் ஆச்சரியமா இருக்கு, எத்தனை கோடி பேர் அல்லாஹ் கிட்ட நம்ம வந்து இது வைக்கிறாங்க, எத்தனை எல்லா எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுக்கணும். மாடியில துணியை காடு காய போட்டு வந்துட்டு நம்ம என்ன துவா செய்யறோம், அல்லாஹ் நான் இப்போ பயான் முடிச்சு போற வரைக்கும் மழைகளை கொட்டிடக்கூடாது ரப்பு அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்வோம் மழை காலத்துல. அதே நேரத்துல ஒரு விவசாயி விதையை போட்டு அதே நேரத்துல அவன் கேட்டுட்டு இருப்பான், அல்லாஹ் மழையை கூட அல்லாஹ், மழை இல்லாட்டி இந்த விதை முளைக்காது. நேர் எதிர்மறையான ரெண்டு கோரிக்கை அல்லாஹ் கிட்ட போகுது, அல்லாஹ் கிட்ட போகுது இல்லம்மா. ரபுல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய கிருபைக்கு அளவே இல்லை. எல்லாத்துக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் பாலிக்கக்கூடியவனா இருக்கிறான். ஆனா அவனுடைய கட்டளைகளுக்கு நாம் சரியாக நடக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் அந்த அருளை பெற்றுக்கொள்ள மிக தகுதியுடைய மக்களாக நம்ம ஆயிடுறோம். அல்லாஹ் வந்து நான் சொல்றேன், இந்த உலகத்துல அல்லாஹ் காஃபிர்களுக்கும் அருள் செய்யறான், ஆனா முஸ்லிம்களுக்கு செய்யக்கூடிய அருள் ஈருலகத்துக்கும் பயன் தரக்கூடியதாக நமக்கு அமைஞ்சு போயிடும். அப்ப அவனுடைய கட்டளைகளை அஞ்சு வேளை தொழுகையா எந்த காரணத்துக்காக விட்டுறக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் படைச்சதே வணங்குறதுக்காகத்தான் சொல்லியிருக்கான். ஏன் நினைச்ச மாதிரி மற்ற சமுதாய மக்கள் அவங்கவுங்க எப்படியெல்லாம் அவங்க கடவுளை நினைக்கணும்னு விரும்புறாங்களோ அப்படி எப்படிலாம் வழிபட்டுக்குருவாங்க. அவங்க நினைச்சுக்குவாங்க, நாங்க வந்து ரொம்ப சிரமப்படுத்தி எங்க உடலை வேதனைப்படுத்தி நாங்க வணங்கினாதான் எங்க கடவுளுக்கு பிடிக்கும்னு வேதனைப்படுத்தி கொள்வாங்க, ஊனப்படுத்தி கொள்வார்கள், தங்களை வந்து நிலை தாழ்த்தி கொள்வார்கள். அந்த மண்ணோட சேர்த்து சோறு எல்லாமே அவரவர்கள். ஆனா அல்லாஹ் அதெல்லாம் சொல்லல, ரொம்ப ஜென்யூனா, ரொம்ப கண்ணியமா, மாஷா அல்லாஹ் இறைவணக்கம் இஸ்லாமில் செலுத்தக்கூடிய இறைவனத்தை பார்க்கக்கூடிய எந்த மதக்காரங்களா இருந்தாலும் ஒரு மதிப்பு வரும் அது மேல. அப்படி ஒரு அழகான வணக்கத்தை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறான். எந்த நிலையிலையும் நாம அதை செய்யக்கூடாது. ஆனா இதனால நமக்கு ரஹமத் கிடைக்குமா? என்ன காரணம்? அல்லாஹ் வந்து அம்மா அல்லாவை நம்ம மட்டுமா தொழுதுட்டு இருக்கோமா? அல்லாஹ் தாலாவை ருக்கூலையும் சஜிதாலையும் எந்நேரமும் மலக்குகள் வணங்கி கொண்டே இருக்கிறாங்க.
மரம் வணங்குது, மலை வணங்குறது. நம்ம மனுஷ தொழுகையில எல்லாமே இருக்குதுமா. நின்ற நிலையில் நிக்கிறோம் பாத்தீங்களா, நம்ம கியாம்ல நிக்கிறோம் பாத்தீங்களா, அது வந்து மலையுடைய வணக்கம். நம்ம உட்கார்ந்து இருக்கிறது, நம்ம வந்து அந்த சஜிதா செய்யக்கூடிய வணக்கம் வந்து நின்று நின்ற நிலையில வணங்குறது மரத்துடைய வணக்கம், உட்கார்ந்து வணங்குறது மலையினுடைய வணக்கம். நமக்கு நமக்கு மிருகங்களுடைய வணக்கம் சஜிதா ருக்குல செய்யக்கூடியது மிருகங்களுடைய வணக்கம். எப்படி அந்த அந்தந்த நிலையில எல்லா வஸ்துக்களும் எல்லா மிருகங்களும் அல்லாஹ்வை நினைக்காம இல்லை, எல்லாமே தஸ்பீ பண்ணி கொண்டுதான் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நம்ம உடல் உறுப்புகள்மா நம்மளை கேட்டா இயங்குது, அல்லாஹ் சொல்ற வரைக்கும் இயங்குது. அல்லாஹ் எப்போ ரிப்பேர் ஆகும்னு சொன்னா அப்ப ரிப்பேர் ஆகுது. அத்தனையும் அல்லாஹ்வை நினைச்சிட்டே தான் இருக்கு. அப்போ நாம அல்லாஹ் தாலாவை எதுக்கு தொழுக சொல்றான்? நம்ம வணக்கம் ஒட்டுமொத்த அத்தனை படைப்புகளையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். நம்ம ரொம்ப குட்டி தான், மனுஷங்க ரொம்ப சின்ன ப கொஞ்சம் சொற்ப தொகை தான். அப்ப இந்த சொற்ப தொகையான மக்களை அல்லாஹ் வணங்குங்க, அகீமுஸ்ஸலா, தொழுகையில் அதிகமான இடத்த தொழுகையை பத்தி தான் அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். எதுக்கு சொல்றான்னு சொன்னா அதுவும் நமக்கு ரஹ்மத் செய்யறதுக்காகத்தான். இன்ன சொலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர். நீ நல்லா தொழுதுடு, உனக்கு வந்து கெட்ட விஷயத்தின் பக்கம் உன் மனசு போகாது. அஞ்சு வேளையும் கரெக்டா தொழுதுட்டோம்னு சொன்னா அப்படியே தவறுதலா எங்கேயாவது தவறான பக்கத்துல போயிட்டான் போயிட்டோம்னா கூட உடனே மனசுல பயம் வந்துடும். அம்மாடி இது நமக்கு சம்பந்தம் இல்லாது, நமக்கு இது தேவையில்லை, நம்ம இதை விட்டு விலகி வந்துடணும் அப்படிங்கிற சிந்தனை நமக்குள்ளாக வந்துடுமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய கட்டளைகளை நம்ம சரியா செய்யும் பொழுது நமக்கு அந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைச்சிடும். அல்லாஹ் இடத்துல சொல்றான், சாரிஊ இலா மகஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹஸ் ஸமாவாத்து வல் அர்த். வானங்கள் பூமியை விட மிகப்பெரிய சொர்க்கத்தின் பக்கமும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு பக்கம் வாங்க. உஇத்தத்தில் முத்தகீன், அது வந்து முத்தகீன்களுக்காக நான் சித்தப்படுத்தி வச்சிருக்கேன். அவங்களுடைய குணங்கள் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் சர்ஃபி சர்ராஇ வல் தர்ராஇ வல் காதிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹ் சொல்றாம்மா, அந்த மக்கள் எப்படி இருப்பாங்க, சொர்க்கத்துக்குரிய அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடையக்கூடிய மக்களுடைய குணம், ஃபர்ஸ்ட் குணம் என்ன சொல்றான் அல்லாஹ், அதாவது எந்த நிலையிலையும் அவங்க ஏழ்மையா இருந்தாலும் தர்மம் செய்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையாம்மா, ஒரு பேரிச்சம்பழ துண்டையாவது கொடுத்துருங்க அல்லாஹ்வுடைய பாதை, ஒரு பேரிச்சம்பழ துண்டை நீங்க தர்மம் பண்ணிட்டீங்கன்னா கூட, இல்லாம இருக்கிறவங்க எதுவுமே என்கிட்ட இல்ல, ஒரு பேரிச்சம்பழ துண்டை கொடுத்துட்டா கூட அல்லாஹ் ஒரு குதிரை குட்டியை அவன் எஜமானன் எப்படி வளர்த்த ஆளாக்கி பத்திரமா திருப்பி கொடுப்பானோ அது மாதிரி மறுமையில நமக்கு திருப்பி கொடுக்குறேங்கிறான். அப்போ வறுமையிலும் செல்வ நிலையிலும் அந்த செல்வத்தை தர்மம் செய்யக்கூடியவர்களாக அந்த மக்கள் இருப்பாங்க. ரெண்டாவது வல் காதிமீனல் கைஸ், கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். வல் ஆஃபீன அனின்னாஸ், மனிதர்களை மன்னிக்க கூடியவர்களாக இருப்பார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினின், அல்லாஹ் நல்ல நல்லமல் செய்யக்கூடியவர்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்கான். அல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், அல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் வ ஸலமு அன்ஃபுஸஹும், தங்களுக்கு தாங்களே அழிவை தேடக்கொள்ளக்கூடிய கெட்ட காரியத்தை செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா தக்கரு தக்கருல்லாஹ ஃபஸ்தக்ஃபரு, உடனடியே அல்லாஹ்வுடைய ஞாபகம் வந்துடும். உடனே அல்லாஹ்விட்ட மன்னி, அல்லாஹ் என்னை மன்னிச்சுக்கோ அல்லாஹ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அல்லாஹ் என்னைய மன்னிச்சுக்கோ அல்லாஹ், மன்னிச்சுக்கோ அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலாட்ட கேட்டுருவாங்க. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நேசத்தை அடையணும்னு சொன்னா அவனுடைய கட்டளைகள், அவன் எப்படியெல்லாம் நம்மள வாழணும்னு சொன்னானோ, எந்த முறைகள் நம்மளை செய்ய சொன்னானோ அந்த முறைகள் நம்ம பேணி நடக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைவதற்கு காரணமானவர்களாக நம்மளால ஆக முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நான் மூணாவது உறவுகளை பேணுவதன் மூலமாகமா. பெற்ற தாய் தந்தைக்கு யார் வந்து அல்லாஹ் வந்து ரமலானுடைய துவா வரும் பொழுதே ஜிப்ரைலசம் அவங்க சொன்னாங்க, உன் தாய் தந்தை இரண்டு பேரோ அல்லது இரண்டு பேருள் ஒருவரோ உயிரோடு இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்து அதன் மூலமாக நீ சொர்க்கத்தை அடைந்து கொள்ளவில்லை என்றால் நாசமாய் போகன் ஜிப்ரைல் துவா செஞ்சு நபிசாசம் ஆமீன் சொல்லிட்டாங்க. நமக்கு அருள் செய்யறதா நபிசாசம் அவங்களுடைய குணமே. அப்ப அவங்களே இப்படிப்பட்ட சாபத்துக்கு ஆமீன் சொல்ல என்ன அர்த்தம்னு சொன்னா, தாயும் தந்தையும் சொர்க்கத்தினுடைய கதவுகளாக இருக்காங்க. அப்போ நம்முடைய தாய் தந்தைக்கு எவ்வளவு தூரம் நம்ம வந்து பாசம் காட்டுறோமோ இறைவனுடைய ரஹ்மத் நமக்கு கிடைக்கக்கூடிய வழி. அவங்க நமக்காக கையேந்தி துவா செஞ்சாங்கன்னா அந்த துவாவுக்கு ஈடு இணை வேற எந்த துவாவுமே கிடையாதுமா. நாம நம்ம பிள்ளைகளை கேட்கக்கூடிய துவாவுக்கு ஈடு இணை வேற யாருடைய துவாவுமே இருக்க வழி இல்லை. ஒரு தாய் தந்தையுடைய துவா பிள்ளைக்கு ரொம்ப பெரிய பலம் சேர்க்குமா. அப்போ அந்த தாய் தந்தையை அரவணைச்சு ஆதரிச்சு என் உயிர் இருக்கிற காலம் வரைக்கும் என் தாய் தந்தையை நான் கலங்க விட மாட்டேன், என்னுடைய தாய் தந்தைக்கு நான் என்னைக்கும் ஆதரவா இருப்பேன். அந்த ஒரு அந்த ஒரு எண்ணம் நமக்குள்ள வரும் பொழுது நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரஹ்மத்துடைய கதவுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு திறந்து வைக்கிறான். மாஷா அல்லாஹ். ஏன்னா பெற்ற தாய் தந்தைக்கு ரஹ்மத் செய்யாத ஒருவருக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்காது, கிடைக்கிறதுக்கு வழி இல்லை. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஒரு மனிதருடைய இறுதி தொழுகைக்காக அவருடைய சக்கராத்துடைய ஹால் சக்கராத்துடைய ஹால் அந்த ஹால்ல அவரை கூப்பிட்டு விட்டு நபிசல்லாஹ் அவங்களை கூப்பிட்டு விடுறாங்க. நபிசல்லாசம் போறாங்க, கலிமா சொல்லி கொடுக்குறாங்க. கலிமா அவங்களுக்கு வாயில வரல. சொல்லப்போனா நபியை பார்த்து நபிசல்லாசம் அவங்களை பார்த்து ஈமான் கொண்டவங்க எல்லாமே சஹாபாக்கள், உயர்ந்த அந்தஸ்துல உள்ளவங்க. ஆனா என்ன செய்யல, கலிமா அவங்களுக்கு நாவல வரல. வராம இருந்தோடனே நபிசல்லாசம் கேக்குறாங்க, யா இவங்களுடைய உறவுகள் யார் இருக்காங்க, இவங்களுடைய தாயை பத்தி கேக்குறாங்க. தாய் பக்கத்துல இருக்காங்க, ஏன் வரலையா, இல்ல அவங்கள நீங்க கூப்பிட்டு விடுங்க அப்படிங்கிறாங்க. அவங்க கூப்பிட்டு வந்துட்டாங்க. அந்த தாய் கிட்ட சொல்றாங்க, அம்மா உங்களுடைய பிள்ளைக்காக நீங்க துவா செய்யுங்க, நீங்க வந்து அவங்க பிள்ளை என்னோட தாய் என் பிள்ளையோட நான் பேசுறது இல்ல, ஏன் பேசுறது இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னா, நல்ல அதாவது ஒரு கனிவான வார்த்தையை மனைவி கிட்ட பேசுறவரு என்கிட்ட பேச மாட்டாரு. நல்ல பொருளை மனைவி கிட்ட கொடுத்துட்டு எனக்கு மட்டமான பொருளை கொடுப்போம். அதான் அம்மா மனசு வேதனைப்பட்டிருக்கு, அதனால என் மனசு உடஞ்சு நான் தனியா போயிட்டு நான் பேசுறது இல்ல, பொறுத்து பா நான் நான் இவ்வளோ சொன்னாங்க அம்மா கேட்க மாட்டேன்ட்டாங்க, இல்ல நான் என் மகனை மன்னிக்க தயாரா இல்ல, மனசுல ரொம்ப உடஞ்சு போயிருக்கேன் நானு சொன்ன உடனே உடனே நபிசாசம் சொன்னாங்க, நெருப்பை கொளுத்துங்க அப்படின்னாங்க. நெருப்பை கொளுத்துங்க நீங்க, ஏன்னா இவர் இறந்த உடனே நரகத்துக்கு போறதுக்கு இப்பவே அவரை நெருப்புல வச்சு எரிச்சிடுவோம் நம்ம அப்படிங்கிறாங்க. உடனே தாயுடைய மனசு தாங்கல. இந்த தாயுடைய மனசு அப்படிப்பட்டது தானம்மா. என்னதான் நம்ம பிள்ளைங்க செஞ்சாலும் பிள்ளைய வந்து அந்த ஒரு நிமிஷத்துல மன்னிச்சிடும், அது அது கஷ்டம் வர்றது மனசு தாங்காது. உடனே என்ன பண்ணிட்டாங்க அவங்க, துவா செஞ்சுட்டாங்க, அல்லாஹ் என் பிள்ளைய மன்னிச்சிடியா அல்லாஹ் அப்படின்னு துவா செஞ்சுட்டாங்க. துவா செஞ்ச உடனே தான் அந்த மனிதருக்கு கலிமா வாயில வந்திருக்கு. அப்போ தாய் தந்தைக்கு பணிவிடை செய்வது, தாய் தந்தைக்கு பணிவிடை செய்ய செய்வதற்கு நம் கணவனை அனுபவிப்பது அனுமதிப்பது பெண்களான நிலையில அவங்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களாக ஒரு ஒரு கணவனை அனுமதிப்பதும் ஒரு மனைவியுடைய கடமை. ரெண்டு வகையில நமக்கு கடமை இருக்கும். நம்ம தாய் தந்தையை பராமரிக்கிறது ஒன்னாவது, கணவருடைய தாய் தந்தைக்கு நல்ல ஒரு சாலியான மகனாக அவர்கள் வாழ்வதற்கு நம்மளால என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை செய்வது. அந்த வகையில ஒரு பரக்கத் பெற்ற ஒரு மனிதனோடு வாழக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்ப உறவுகளை பேணுவது மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். உயிர்களிடம் அன்பு செலுத்துவது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அன்பு காட்டுறான் மாஷா அல்லாஹ். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் கிட்ட கேக்குறாங்க, யா அல்லாஹ் நீ எத்தனையோ கோடி மக்களுக்கு இடையில எனக்கு மட்டும் நபித்துவம் கொடுக்கறதுக்கு எடுத்து என்னோட மட்டும் பேசுறியே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேக்குறாங்க. ஒருவேளை மூசா நபி அறிவா, மூசா நபி வந்து இயற்கையிலே ஒரு உயர்ந்த படைப்பா, அப்படி ஏதாவதுன்னு சொல் அல்லாட்ட இருந்து பதில் வரும் கேக்குறாங்க. அப்ப மூசா அல்லாஹ் சொல்ற அல்லாஹ் கிட்ட இருந்து பதில் வருதுமா, நபிமார்கள் வரலாறுல வருது, மூசாவே உங்களுக்கு உங்க மேல நான் உங்களுக்கு நபித்துவத்தை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? ஒரு முறை நீங்கள் ஆடுகளை மேய்த்து சென்றீர்கள், அதுல ஒரு ஆடு வெளியே ஓடிடுச்சு, மந்தையை விட்டு வெளியே ஓடிடுச்சு, குட்டி ஆடு. அந்த ஆட்டுக்கு பின்னாடியே நீங்க ஓடுனீங்க, கல்லுலையும் முள்ளுலையும் ஓடி போய் அந்த ஆட்டுக்குட்டியை கையில புடிச்சு அதை மடியில வச்சு அதை தடவி கொடுத்து, என்ன சொல்றீங்க, அந்த தடவி கொடுத்து தடவி கொடுத்து இப்படி த போயிட்டு ஓனாய்கிட்ட மாட்டிட்டா உனக்கு என்ன ஆகும்னு தெரியுமா, உனக்கு ரொம்ப கால் வேதனையா இருக்கும், அந்த ஆட்டு தடவி கொடுத்தீங்க. அந்த ஆட்டுக்குட்டியின் மீது நீங்கள் காட்டிய அன்புதான் நீங்கள் நபித்துவமாக நான் நான் வந்து தேர்வு செய்ததற்கு காரணம். மாஷா அல்லாஹ், அந்த அன்புதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சையதுல் அன்பியான அவங்களுடைய நற்குணம் ரொம்ப முக்கியமானது மாஷா அல்லாஹ். ஒரு மிருகங்களின் மீது நாம் காட்டக்கூடிய அன்பு கூட அல்லாஹ்வுடைய கிருபையை நமக்கு கொண்டு வந்துரும் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ மற்ற உயிர், அப்ப மனுஷங்க மேல காட்டக்கூடிய அன்பு மாஷா அல்லாஹ், உறவுகள் மீது காட்டக்கூடிய அன்பு அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நம்ம இதுல இந்த அன்பு காட்டக்கூடிய வழிகள்ல இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வழிகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நபியின் மீது ஸல்லல்லாஹு அவர்கள் மீது காட்டக்கூடிய அன்பு நமக்கு அல்லாஹ்வுடைய அன்பை ஈர்த்து கொண்டு வந்துடும். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் மீது நம்ம அன்பு வைக்க வைக்க அல்லாஹ்வுடைய அன்பு நம்ம மேல அதிகமாயிடும். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அவங்களுடைய ஸலவாத்து சொல்லும் பொழுது அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்து சொன்ன உடனே நம்மளுக்கு பத்து ரஹமத்துக்கள் அல்லாஹ் இறக்குறான், பத்து பாவங்களை மன்னிக்கிறான், பத்து நன்மைகளை எழுதுறான், பத்து அந்தஸ்துகளை உயர்த்துறான். அல்ஹம்துலில்லாஹ். நபி மீது அன்பு வைத்து நாம் சொல்லக்கூடிய ஒரு ஸலவாத்துக்கு அல்லாஹ் நம் மீது அருள் செய்கிறான்னா நபி மீது வைக்கக்கூடிய அன்பு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நமக்கு இழுத்து வந்து வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு காரணியாக இருக்குமா. அப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்று தருவதற்கு மிகப்பெரிய வழிகள் நமக்கு இருக்கு. அல்லாஹ்வுடைய கோபத்தை மட்டும் அடையக்கூடிய மக்களாக நம்ம இல்ல. அடுத்தது அல்லாஹ் சோதனையில் பொறுமை. ஒரு கஷ்டம் வரும் பொழுது ஒரு பொறுமை. உதாரணமா சோதனைக்கும் தண்டனைக்கும் நிறைய பேருக்கு வித்தியாசம் தெரியாதும்மா. சில பேருக்கு வந்து தண்டனையாக அல்லாஹ் சில விஷயங்களை கொடுக்குறான், அதை உணரவே உணர்றதில்லை. நாம அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கிறப்ப நமக்கு சோதனைகள் வரும். அப்ப நம்ம என்ன நினைப்போம், நான் அல்லாஹ் அல்லான்னு தானே இருந்தேன், அன்னைக்கு எனக்கு ஏன் அல்லாஹ் இப்படி ஒரு சோதனையை கொடுத்துட்டான், எனக்கே இப்படி ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டான். அது வந்து சோதனைமா. ஒரு சோதனையின் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நமக்கு ரஹ்மத்துக்கள் எழுதப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு இறை நம்பிக்கையான நிலையை பார்த்து எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அவன் மீது ஒரு முள் குத்தினாலும் அவனுக்கு என்ன எழுதப்படி நன்மை எழுதப்படுகிறது. ஒரு முள் குத்துனா கூட ஆ வலிக்குதுன்னு சொல்றோம் பாத்தீங்களாமா, அந்த வேதனைக்கு கூட நமக்கு அல்ல நன்மை எழுதுறான். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக கேட்க தெரிந்த மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத் கிடைக்குதுமா. அல்லாஹ்ட்ட கேட்க தெரியாது நிறைய பேருக்குமா. எப்படி கேட்கணும்னா மூணு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு துவா மூலமா புரிந்து கொள்ள நம்ம புரிஞ்சுக்கலாமா. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். அடிக்கடி ஓதக்கூடிய துவா. அது எப்படி நீங்க கேளுங்க. ரப்பனா ஆத்தினா, எங்கள் ரப்பை எங்களுக்கு கொடுப்பாயாக, ஃபித்துன்யா ஹசனா, உலகத்துல நல்லதை கொடு. உலகத்தை நம்மள அல்லா தவிர வேற யார்ட்டையும் கேட்கவே முடியாது. நான் உலகத்துவே கேட்க மாட்டேன், நான் மறுமையை மட்டுமே தான் கேட்பேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அருந்த செருப்புடைய வார கூட நீ அல்லாட்ட கேளுன்னு தான் கத்து கொடுத்துருக்காங்க நமக்கு. அப்ப நம்ம அல்லாஹ்கிட்ட தான் கண்டிப்பா நம்ம கேட்டாகணும். கொடு. அடுத்து சொல்லணும் எப்படின்னா, ஃபித்துன்யா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, மறுமையில் நன்மையை கொடு, வகினா அதாபன்னார், நரகத்தை விட்டு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து விடு யா அல்லாஹ். அப்போ உலகத்தை ஒரு பங்கு வச்சு மறுமையை ரெண்டு பங்கா வச்சுதான் அல்லாஹ் கிட்ட துவாவே செய்யணும். அப்போ நம்முடைய வாழ்க்கை முறையிலையுமே உலகத்துக்காக ஒரு பங்கு உழைப்பை நம்ம செலவு பண்ணோம்னா ரெண்டு பங்கு உழைப்பை நம் மறுமையுடைய விஷயத்துக்காக. உலகத்துக்கு உழைக்காம இருக்க முடியாதுமா. கண்டிப்பா எப்படி இருந்தாலும் உலகத்துக்கான உழைப்பு இருக்கதான் செய்யணும். ஆனா கண்டிப்பா மறுமையினுடைய விஷயத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விஷயத்துல நம்ம உழைக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நமக்கு கிடைக்கும். இன்னொன்னு அல்லாஹ்வுடைய இதெல்லாமே ஓரளவுக்கு ஹதீஸ் குர்ஆன் ஆதாரப்படிதான் சொல்லிக்கிட்டே வர்றோமா. இப்ப நம்ம சொல்றதும் தஃசீர்களுடைய ஆதாரப்படிதான். பாவம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்துல அந்த பாவத்தை அல்லாஹ்வுக்கு அஞ்சி விட்டு விடும் பொழுது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்குது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நமக்கு கிடைக்குதுமா. அழகா அழகா அஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கீமியா சஅத் கிதாப்ல ஒரு சம்பவம் வருமா. அந்த அதாவது முன்னுள்ள காலத்துல இருக்கக்கூடிய ஒரு வண்ணான், ஒரு வண்ணான் வந்து ஒரு ஒரு தெரு வழியாக போய் கொண்டிருக்கிறான். அப்ப பக்கத்துல ஒரு இறைநேசர் வர்றாரு. இறைநேசர் பெரிய ஒரு இறைநேசர் வர்றாரு, நபி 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 வர்றார். அவனோட சேர்ந்து இவரும் போயிட்டே இருக்காரு. போயிட்டு இருக்கும்பொழுது பயங்கரமான வெயில் அடிக்குது. அப்ப மேகம் கொடை பிடிக்குது, அவருக்கு தலைக்கு மேலே வருது. வண்ணா நினைச்சிட்டு இருக்காரு, நபி கூட போறதுனாலதான் நமக்கு நிழல் வருது, மாஷா அல்லாஹ் அப்படின்னு சந்தோஷமா போய்கிட்டு இருக்காரு. ஒரு இடம் வரப்போ ரெண்டு பேரும் பிரியக்கூடிய சூழ்நிலை வருது. பிரியக்கூடிய சூழ்நிலை வந்த உடனே பிரிஞ்சிடுறாங்க. ஒரு பக்கம் ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சுட்டா வண்ணானுக்கு பின்னாடி மேகம் போகுதுமா. நபி நிறுத்துறாரு, ஐயா நில்லுங்க, நீ என்ன நன்மை செஞ்சுட்டு வந்தீங்க நீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கேட்டோன்னு அவர் அழுகுறாரு.
நான் பெரியாரே, நபியே, நான் நன்மையெல்லாம் செய்யல, ஒரு பாவத்தை தான் விட்டுட்டு வந்தேன். என்ன விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, ரொம்ப நாட்களாக ஒரு என்னுடைய சிறிய தந்தையின் மகள் மீது எனக்கு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. நான் வந்து என்ன செஞ்சேன், அவ அந்த பெண்ணை பலமுறை என்னுடைய ஆர்வத்துக்கு கூப்பிட்டப்ப அந்த பெண் வந்து மறுத்துட்டா. ஒரு நாள் ஒரு கடுமையான தேவை, அவள் என்கிட்ட வர வேண்டியதாயிடுச்சு, என்கிட்ட பொருள் வாங்கிட்டா. அப்போ என்னுடைய தேவைக்கு நீ வந்து என்னுடைய ஆசைக்கு நீ இணங்கணுங்கிறத நான் கட்டாயமாக்கி சொல்லிட்டேன். சொல்லி முடிச்சோன்னு அந்த பெண்ணும் வேற வழி இல்லாம ஏத்துக்கொண்டு போயிட்டா. நான் இப்போ என்னுடைய அடிமை மாதிரி அவ. அப்ப நான் என்னுடைய ஆசையை தீர்த்து கொள்வதற்காக நான் அவளை நெருங்கினப்ப அவ சொன்னா, உன்னையும் என்னையும் படைத்த அல்லாவுக்கு நீ அஞ்சலையா அப்படிங்கிற வார்த்தையை கேட்டா. எனக்கு என்னவோ அல்லா மீது ரொம்ப பயம் வந்துருச்சு. பயத்தோடு நான் அந்த நேரத்துல நான் வந்து நான் தவறாக நடந்தாலும் என்னை கேட்கறதுக்கு யாரும் இல்லை, ஆனாலும் அல்லாவுக்கு மட்டுமே பயந்து நான் அந்த இடத்த விட்டு விரண்டோடி தான் இங்க வந்துகிட்டு இருந்தேன். உங்களை நான் பார்த்துட்டு வந்தேன், நானு இதுதான் நான் பண்ணேன். அப்ப அல்லாஹ் சொல்றான், அந்த பாவத்தை விட்டு விலகிய காரணத்தினால் அல்லாஹ் உங்களுக்கு நபிமார்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்தஸ்தான மேகத்தை குடைப்பிடிக்க வச்சிருக்கான், அல்லாஹ் அருள் செஞ்சிருக்கான். அப்போ ஒரு பாவத்தை பாதையில போயிட்டு இருக்கு, போ போற நேரம் வந்துட்டா கூட அம்மாடி என் ரப்பு என்னை பார்த்துட்டு இருக்கான், என் அல்லாஹ் என்னை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு நினைச்சு அந்த பாவத்தை விடும் பொழுது நாம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியான மக்களாக ஆகிவிடுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஈமானால, அல்லாஹ்வுடைய கடமைகளை சரியாக செய்வதனால, அல்லாஹ்வுடைய கடமைகள்னா தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் எல்லாமே, எல்லாத்துலயும் நன்மை இருக்குமா. ஜக்காத் நம்முடைய பாவங்களை அழிக்கிறது, பொருளை சுத்தப்படுத்தி விடுகிறது. ஹஜ் நம்முடைய அன்று பிறந்த பாலகனாக ஆக்கி விடுகிறது. நோன்பு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை கொடுத்து விடுகிறது, நம்ம பாவமன்னிப்பு பெற காரணமாக இருக்கிறது. தொழுகை நமக்கு பாதுகாக்கும் கேடயமாக இருக்கிறது. அதே போல மற்றவர்களுக்கு அன்பு காட்டுவது, ஒரு உயிரினத்தின் மீது அன்பு காட்டுவது, ஒரு பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது அதை விட்டு விலகி அல்லாஹ்விற்கு அஞ்சி வந்து விடுவது, இது எல்லா காரணத்தினாலையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கண்டிப்பா நமக்கு மிக அதிகமான அளவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குமா. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பயான்ல அல்லாஹ்வுடைய ரஹ்மத் பெற்றுக்கொள்ள காரணங்களை இன்னைக்கு பார்த்தோமா. நாளைக்கு அல்லாஹ் யார் மேல பாசம் காட்டுறான், குர்ஆன் என்ன சொல்லுது, குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்லியிருக்கான் யார் யார் மேல அல்லாஹ் பாசம் காட்டுவான். அப்ப அதுல ஒரு வகையா நம்ம ஆகுறதுக்கு என்ன முயற்சி பண்ணணும் இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் பார்ப்போமா. ஃபியமானில்லா. அல்லாஹ் இந்த ரமலானின் பரக்கத் கொண்டு அவனுடைய நற்கிருபையில் உரியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அஸ்ஸலாமு.